Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 16/6/2024 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நமக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயா கம்பெனியோட ட்ராவில் நமக்கு என்றைக்கி என்னென்ன மாதிரி நம்பர்கள் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம நேற்று என்ன மாதிரி நம்பர் கொடுத்தோம், இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் கொடுத்தோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து நமக்கு அக்ஷயா பெண்டிங் நம்பர்லேருந்து என்னென்ன நம்பர் எடுக்க போகிறாங்க, இவங்க ஓல்டு ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க, அந்த ஓல்டு ரிசல்ட்டுன்னு ஏதாவது ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ட்ரையல் நம்பர்லேருந்து டேரெக்டாக எடுத்துருவாங்களா, இல்லை வந்து நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 099 அதுலேருந்து எதாவது எடுப்பாங்களா, இல்லை ட்ரா நம்பர்லேருந்து 656 இதுலேருந்து ஏதாவது எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இதில் எது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதிகபட்சமாக எது எந்த நம்பர் இதில் செட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆல் போர்டு மட்டும் நம்ம கொடுக்குறோம். ஆல் போர்டில் என்ன மாதிரி மெத்தட் இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டில் உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வரும். அந்த நம்பர் என்னோடய நம்பரில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறத நம்முடைய கணக்கு. உங்களுடைய கணக்கு என்னுடைய கணக்கு ஒத்து வரும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது போக நம்ம இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக தான் கொடுக்குறோம். இன்றைக்கி என்ன மாதிரி கம்பெனி ஆடுறாங்க, என்ன மாதிரி ட்ரையல் நம்பர் ஆடுறாங்க, என்ன மாதிரி பெண்டிங் நம்பர் இருக்குது, அது போக ப்ளஸ் நம்ம ஆல் போர்டில் என்ன நம்பர் கொடுக்க போகிறோம், இதை தான் நான் சொல்ல போகிறோம். முழுக்க முழுக்க இது ஒரு விழிப்புணர்வான வீடியோ மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக கொண்டு வரோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம என்ன மாதிரி ரிசல்ட் அடிச்சுக்கிறாங்க, இதுலேருந்து என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இந்த ட்ரா என்ன மாதிரி போக்கில் போக போகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்ல தான் போடுற வீடியோ, வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 157, சரிங்களா? அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து உங்கள் ரிசல்ட்டு வந்து 099, அதே மாதிரி வந்து உங்களுக்கு 656, இது ட்ரா நம்பர். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு 734, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கணக்கில் வச்சு தான் கொண்டு வரேன். ஏங்க இந்த நம்பரில் கொஞ்சம் செட் ஆகுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு செட் ஆகுன்னு தான் நான் சொல்லுவேன். ஓவராக செட் ஆகாது, அது வேணால் நல்லா தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்து எப்போயுமே அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ஓல்டு ரிசல்ட் ஏதோ கொஞ்சம் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அது இந்த ரொம்ப நாளாக அது பண்ணுறதில்ல, நிப்பாட்டிட்டாங்க. அது முதல்ல மாதிரி வந்து நம்ம முதல்ல தான் வந்து நமக்கு அடிக்கடி வந்து நமக்கு அதுலேருந்து ஒரு நம்பராவது கொஞ்சம் பாசிபிளாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் கொண்டு வரதில்லை. பார்க்கலாம், கணக்கில் வந்தால் நீங்கள் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆனால் உங்களுக்கு வந்து 157 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொஞ்சம் பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. மற்றபடி எல்லாமே பெண்டிங் நம்பர் என்னவோ அது பேஸாக வச்சுவாங்க. அது போக கால்குலேஷனில் என்ன வருதோ அதை கொடுப்பாங்க. அதை மாதிரி மற்ற கம்பெனி மாதிரி இவங்க கொடுக்க மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கொடுப்பாங்களே தவிர டெய்லி அதே வேலையை வச்சு இவங்க கொடுக்க மாட்டாங்க. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன வரும்னா எப்பயுமே கால்குலேஷனில் மெத்தடில் வருது. நேற்று எப்படி கொடுத்தாங்க, நேற்று என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு 0 9 தான் போன வாரம் ரிசல்ட்டு, அதை தான் கொடுத்தாங்க இந்த வாரமும், வேறு ஒன்றும் மாற்றிலாம் கொடுக்கல. அதை தான் நம்ம நேற்றுன்னு சொன்னோம், சரிங்களா? அதே மாதிரி இவங்க கொடுப்பாங்களான்னா அப்படி கொடுக்கவே மாட்டாங்க. இவங்க இப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டுறேன் பாருங்களேன். 524 சரியா? 424. அடுத்தது பார்த்தீங்கன்னா 577. இதுக்கு எதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. அதுக்கு அடுத்தது பாருங்கள் 449. சரிங்க. அதுக்கு அடுத்தது 783. இதுக்கு எதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 952. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 734. இதுக்கு எதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. கொடுக்க மாட்டாங்க. அவங்க நல்லாவே தெரியும், எனக்கு தெரிஞ்சதாக சொல்கிறோம், அடுக்க மாட்டாங்க. ஆனால் ட்ரையல் நம்பர்லேருந்து கொஞ்சம் கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ட்ரையல் நம்பர் என்னவோ அதை கொஞ்சம் பேஸாக வச்சு ஆடுவாங்க. அது போக ப்ளஸ்ஸு பெண்டிங் நம்பர், அதுதான் எப்போயுமே வந்து ஓவரால் பெண்டிங் நம்பர் பேஸாக தான் அக்ஷயா கம்பெனி ஆடுவாங்க. அது போக ப்ளஸ் உங்கள் கணக்கில் என்ன நம்பர் இருக்குது, இப்போ இன்றைக்கி என்ன 099 கொடுத்தாங்களா, இதுலேருந்து கணக்கு என்ன அமையுதோ அந்த நம்பர் அப்படியே வந்து விழுந்துடும். அது அப்படி தான் எப்போயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்க தவிர மற்றபடி ஓவரால் பெண்டிங்கில் போன வாரம் அடிக்கிறதுலேருந்து ரிஸ்ட்லேருந்து எப்பயாச்சும் எடுப்பாங்க. நான் எடுக்க மாட்டாங்கலாம் சொல்ல மாட்டேன், எடுப்பாங்க, எப்பயாச்சும் எடுப்பாங்க. நான் இது வரைக்கும் எடுத்துருக்காங்களான்னா இல்லை. இப்போ வந்து நமக்கு ஒரு மாதமாக நமக்கு எடுக்கலைங்கிறது தான் உண்மையான விஷயம். 1.5 மாதம் ஆச்சு. 1.5 மாதமாக நமக்கு அந்த ஓல்டு ரிசல்ட்லேருந்து எதுவும் நம்பர் எடுக்கலை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அப்போ ட்ரா நம்பர்லேருந்து எதுவும் எடுக்கலாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ட்ரா நம்பர்லேருந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? அது வேணால் ஓரளவுக்கு நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்க தவிர மற்றபடி ஓல்டு ரிசல்ட்லேருந்து கை வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஓகே. அப்போ பெண்டிங் நம்பர்லேருந்து எடுப்பாங்கன்னா எஸ், கண்டிப்பாக நமக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க. அப்படி எடுத்தாங்கன்னு என்ன எடுக்கிறாங்கன்னு பார்த்துருவோம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 10 நாளாக இருக்குங்க, பி போர்டில் 7 நாளாக இருக்குது, சி போர்டில் 30 நாளாக இருக்குது. அதிகபட்சம் பெண்டிங் ஆகிட்டே இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 23, சி போர்டில் 2. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 6, சி போர்டில் 20. ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் 2, ஒன்றாம் நம்பரில் 2 போர்டு பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பரில் மூணாம் நம்பரில் 2 போர்டு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இப்போ நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 2, சி போர்டில் 3. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 3. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 11, சி போர்டில் 36. கண்டிப்பாக நமக்கு ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் கிடைக்கணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ட்ராவில். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 17. அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 0 0, 0 பொறுத்த வரைக்கும் 0 7 0, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ நமக்கு இதில் பெண்டிங் நம்பரை வேஸாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஆறாம் நம்பர் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 போர்டுமே நிப்பாட்டி வைக்க முடியாது இல்லையா? ஒரு போர்டு நிப்பாட்டி வைக்கலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? 30 நாள், 50 நாள், 60 நாள், 100 நாளே கூட நிப்பாட்டலாம். ஆனால் 3 போர்டு நிப்பாட்ட முடியுமா? முடியாது தானே. அப்போ கண்டிப்பாக அதை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணாம் நம்பர் அதே கணக்கு தான். சரிங்களா? மூணாம் நம்பர் நமக்கு அதே கணக்கில் தான் வருது. 2 போர்டு நிப்பாட்டிக்கிறாங்க. அதே மாதிரி 2 போர்டில் ஏதாவது ஒரு போர்டாவது எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து ஆறாம் நம்பரையும் மூணாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் இது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இது வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பரில் பெண்டிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் யூஸ்வலாகவே 3 போர்டு பெண்டிங்கு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 22 6 20 அப்படின்னு 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிங்களா?
கண்டிப்பாக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பருக்கு 0 99க்கு 6 3ங்கிற நம்பர்லாம் கட்டாயமாக வர வேண்டிய நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதுவும் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப பெருசு, அதாவது 0 பெருசு கிடையாது, 99 பெருசு தானே. அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம 999ங்கும் போது பெரிய நம்பர், அதை விட உங்களுக்கு 99 பெரிய நம்பர் தான், 100ஓட பெரிய நம்பர் இல்லை. நமக்கு 10 நம்பரில் 100 தான் பெரிய நம்பர் அப்படின்னு 99ங்கிறது பெரிய நம்பர் தானே. அந்த கணக்கு பார்த்தோம்னா நமக்கு பெரிய நம்பர் தான். அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நமக்கு நாளைக்கு கிடைக்கும். அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நாளைக்கும் அதே மெத்தடில் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா, அதாவது ஏ போர்டில் ஒரு சின்ன நம்பரும் மற்றபடி ரெண்டுமே ஒரு பெரிய நம்பர், ஏ போர்டில் ஒரு பெரிய நம்பரும் சி போர்டில் பிசியில் வந்து ரெண்டு சின்ன நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கில் வருதோ அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் என் கணக்கில் 3 நம்பர் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பர் 0க்கான வாய்ப்பு, அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு வந்து 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, சரிங்களா? இது எப்போயுமே பேசிக் இது தாங்க வரும். நீங்கள் ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 321, 406, 130, 123, 604, அதே மாதிரி 421, 347, 604, 123, 745, சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது வருதா, மேட்ச் ஆகுதா, கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கேன். அந்த நம்பர் என்னங்கிறதையும் நம்ம பார்த்தரலாம். அதுலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது பார்த்தரலாம், சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 32, 21, 40, அதே மாதிரி வந்து 04, 12, 23, 26, 56, 80, 71, 32, 26, 80, அதே மாதிரி 71, 25, 37, 86, அதே மாதிரி வந்து 21, சரிங்களா? இதுதான் எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நேற்று நம்ம என்ன கொடுத்தோம் அப்படிங்கிறதே பார்த்துருவோம். நேற்று கொடுத்தப்பட்ட நம்பர் 3 4 2 0 6 7, இதை தான் கொடுத்துருக்கோம். பேசிக்காக இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்தோம், மாற்றியெல்லாம் கொடுக்கல. நேற்று கொடுத்ததும் இன்றைக்கி கொடுத்தது ஒரே மாதிரி மெத்தட் தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கொடுக்கல, சரிங்களா? 3ஆம் நம்பர் 0 5 8 7 இதுதான் கொடுத்துருக்கோம் தவிர வேறு எந்த நம்பரும் மாற்றியே கொடுக்கல. மேபி அப்படியே வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு 0 9 9, சரிங்களா? இதை தான் ஆடியிருந்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது போன வாரம் ரிசல்ட்டு நமக்கு எதுவும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, சரிங்களா? ஆனால் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 0வுக்கும் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், சரிங்களா? வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி 0வுக்கு ஒரு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வருது, வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? இதை தான் நான் கொடுக்குறேன், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கன்னு தான் சொல்கிறேன் திரும்ப திரும்ப.
அதே மாதிரி 9க்கு 2, 9க்கு 3, 9க்கு 6, 9க்கு 5. சரிங்களா? வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி 6 3 5 2. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பாருங்கள். நான் கொடுக்க வேண்டிய நம்பரை நான் என்ன நினைக்கிறேன்னா, எந்த நம்பர் எனக்கு கணக்கில் வந்துச்சோ அந்த நம்பரை 3 நம்பர் 6 நம்பர் கொடுத்துட்டேன், 4 நம்பர் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது அது எந்த எங்கே வேணாலும் செட் ஆகணுங்கிறக்காக தான் நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் 326ன்னு வரலாம், இல்லை 233 வரலாம், 653 வரலாம், இல்லை 552ன்னு வரலாம். எப்படி வேணாலும் வரலாம். இந்த கணக்கு உள்ளே தான் வருது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். என்ன தான் நீங்கள் சுற்றி சுற்றி ஒரு கணக்கு போட்டால் ஒரு கணக்கு ஃபைனல்ஸ்ட்டாக ஒரு கணக்கு வந்து நிற்காம போகவே போகாது. அந்த மாதிரி சுற்றி சுற்றி போட்ட கணக்கில் எனக்கு கிடச்சது இதுதான். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா கட்டாயமாக 096க்கு ஆல்ரெடி நம்பர் இது தான், இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.